ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாங்கள் வந்துட்டு சீன வரக்காய் போட்டிருக்கோம். அதை பறித்து எப்படி நாங்கள் சமைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. அது பக்கத்துலேயே மீதி இடத்துல வந்துட்டு தோட்டம் இருக்குது. அதில் தான் நாங்கள் அந்த காயெல்லாம் போட்டிருக்கோம். வாங்க என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. அது பக்கத்துலேயே எங்கள் வீட்டில் உள்ள மரங்கள்லாம் வச்சுருக்கோம். அதுக்கு இந்த சைடு ஃபுல்லாக எங்கள் காடு தான். இதில் தான் அந்த சீன வரக்காய் போட்டிருக்கோம். இது வந்துட்டு சென்னை சைடெலாம் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் நாங்கள் சீன வரக்கான்னு தான் சொல்லுவோம். இதெல்லாம் பிஞ்சு, இந்த அடியில் இருக்குது காய், நல்ல காயெல்லாம். இந்த சைடு ஏஞ்சல் ஆஞ்சிட்ருக்காங்க. ஃபேஸ் காட்டல. இதுலேயே நடுவில் கடலையும் போட்டிருக்கோம். இதுதான் கடலை செடி. ஆடு கடிச்சதுனால இப்படி இருக்குது. கடலை இன்னும் வைக்கலை, இப்போ தான் பூக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் நாங்கள் பறிக்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அதை வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாங்க,
இந்த இருக்கு பாருங்கள், சூப்பராக. இங்கேருந்து
கடையில் எவ்வளோ பிடிக்க போட்டாங்க.
இவ்வளோ பெரிய செடியில் அடியிலேருந்தே வந்திருக்கு காய். கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பிஞ்சு, இது கீழே இருக்கிறதுலாம் ஓரளவுக்கு விளைஞ்சிருக்கு. இதில் அடியில் இருக்கிறதெல்லாம் முத்திருச்சு.
ஆமாங்க, எங்கள் கடையில் எவ்வளோ பிஞ்சு போட்டாங்க.
இதெல்லாம் அவ்வளோ எங்க அங்க போடுங்க எங்க தனுஸ்ரீ
லூஸ் பே கூப்பிடுங்க. ஆமாங்க, சூப்பராக வரைஞ்சிருக்குங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம்.
ஒரு செடியிலே இவ்வளோ காய் இருக்குது.
ஆ
ஒரு செடியில தான் பறிச்சிருக்கேன், ஒரு செடியில இவ்வளோ காய் இருக்கு. சரிம்மா, இந்த காய் பறிப்போம்.
ஒருத்தி பூச்சி பிடிக்க வந்திருக்கா.
என்னதுமா? ஆமாம்மா காய்தாம்மா, நிறைய இருக்குதே. பருப்பு சீனா
தப்புக்குள்ள பாருங்க. நான் காட்டை காமிக்க சொன்னீல.
அதான் அவன் சுத்தி காட்டு.
சேர்த்து கட் பண்ணி.
இதுல இந்த க பயிர் போட்டிருந்தாங்க தானே? பயிர் கிடந்துச்சுல ஏஞ்சல்?
எந்த பையன்?
தட்டை பயிரோ உளுந்த பயிரோ என்னமோ போட்டிருந்தாங்களா?
தட்டாம்பயிறு.
ஆனா அது ஒண்ணுமே தெரியல.
வா அங்க வா, அங்க இருக்காங்க. போறது இருக்கான்னு பாத்துட்டு
வா தனுஸ்ரீ. அம்மா
பறிச்சியாமா?
பனை மரத்தை பாருங்க. போங்கம்மா, போங்க போங்க வாங்க வாங்க. இதாங்க எங்கள் தோட்டம்.
ஏன் ஆடாம
அங்கே தாங்க. இதாங்க எங்கள் ஆடு தொழுவு.
கூடு.
ஒரு குழுதுல அவ்வளோ காணுங்க.
ம் போய் அந்த பக்கெட்டில் போட்டுருங்க.
போடுறோங்க.
தனுஸ்ரீ பறிச்சிட்ருக்கா. அந்த எண்டு வரைக்குமே எங்கள் காடு தான், அது வரைக்கும் போட்டிருக்கோம்.
போடுங்க போங்க.
ஃபஸ்ட் டைம் எங்கள் தோட்டத்தில் இவ்வளோ காய் நாங்கள் பறிச்சிருக்கோம். இன்னும் நிறைய இருக்குது. கொஞ்ச நேரத்துலையே எங்கள் வீட்டுக்கு தேவையான காய் பறிச்சுக்கிட்டோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் சமைக்கலாம். சமைக்கிறத பார்க்கலாம்.
வீட்டுக்கு போவோம் வாங்க.
போகலாமா?
போகலாம்.
பறிச்சாச்சா?
ஆ பரிசாச்சி.
இதெல்லாம் எங்கள் வீட்டை சுற்றி வச்சுருக்க மரங்கள்.
அநியாயம் அநியாயம். அங்கே இது வந்துட்டு சிலிண்டர் வந்துட்டு இந்தாங்க தப்பா காமிங்க.
போட்டும் போட்டும் போங்க, போகலாம், வீட்டுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு வந்து வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் மண் தூசியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காயை வந்து இந்த மாதிரி தான் உடைக்கணும். முத்துன காயாக இருந்தால் நரம்பு இருக்கும் ஓரமாக, அதை எடுத்துட்டு உடைக்கணும். இது வந்து இளங்காயினால அப்படியே உடச்சி போட்டுடலாம்.
கத்திட்டு கட் பண்ணோன்னா இதில் உள்ள நரம்பெல்லாம் எடுக்க முடியாது.
ம் பாப்பா அள்ளி போடுதாங்க.
பார்த்து எல்லாரும் சிரிக்க, சின்ன பிள்ளைகளை பார்த்து சிரிக்க கூடாதுன்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஆமா,
இவ்வளோ கண்டிலாம் பொறிக்க கொடிக்க கூடாது.
இதே எங்க குடும்பம் உடைக்குங்க, சின்ன குடும்பம்.
இதே மாதிரி இருந்தா
எல்லா காயும் கட் பண்ணியாச்சு. இப்போ போய் பொரியல் பண்ணுறதை பார்க்கலாம்.
நான் தான் பிரியாணி தான் முட்டுக்கோ. வேற அடுப்புல வச்சாதாங்க நல்லா வேகுங்க.
உப்பு போட்டாச்சா?
மரம்
முடிச்சுட்டு.
ஆ.
விறகு அடுப்புல தான் நல்லா வாங்கும். மாத்தி மாத்தி குப்புற குப்புற.
காய் வந்து உப்பு போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்தாச்சு. இது வந்து ஊற்றி அந்த தண்ணியை தூர இருத்துடணும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அவிச்சு வச்சிருக்க காயை போட்டுடலாம். இதை எண்ணெயிலே கொஞ்ச நேரம் மூடி வச்சு வதக்கி வதக்கி விடணும். ஆல்ரெடி வேக வைக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க காய்க்கு. இப்போ தே கொஞ்சம் போட்டுக்கலாம் காணாததுக்கு. காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை போட்டுடலாம். மசாலாவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எப்படி கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், பொரியல் ரெடி. இந்த வீடியோவில் நாங்கள் தோட்டத்தில் காய் பறித்து சமைச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ போடலாமான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.